இந்த ஒத்துக்களை கிடையாது இப்போ ஜூன்ல உங்களும் சேர்ந்து போட்டாங்க சரி அது இருக்கட்டும் இப்போ மற்றெல்லாம் இருக்கட்டும் நீங்கள் இப்போ இனிமேல் எந்த இஸ்யூவும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும் நாளைக்கு எஸ்பியை பார்க்குறேன் இனிமேல் அந்த கிராமத்தில் வந்து யாரையும் கேஸ் எக்ஸ்ட்ரா நீங்கள் கேஸ் கேஸ் போர்டு போட்டாச்சு அது வேற விஷயம் அதை நம்ம பேசிக்கலாம் எஸ்பிகிட்ட பேசிட்டு கூட நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம் எல்லோரும் சமான் அது வேற விஷயம் உங்களுக்கு பர்சனல் போகணும்னு எங்கே நமக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஊர்காரங்களுக்கும் உங்க மேலே இருக்க வாய்ப்பு இல்லை அவங்க தான் இப்போ கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க யார் ஒன்று அதை பார்த்துக்கிடுவோம் நீங்கள் நீங்கள் எனக்காக என்ன செய்யணுன்னா நீங்கள் ஊருக்குள்ளே வந்து யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாலுங்க நான் எதுவுமே பார்த்துட்டு நம்ம எல்லாருமே பேசி முடிவு முடியும் பண்ணிக்கணும் எதா பரதர் அரசஸ்ட்டு இருக்கக்கூடாது சார் பரதர் அரசா அப்புறம் நம்ம எல்லோரும் நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட இப்போ நயனா நாயந்திரே நாங்கள் எல்லாருமே பார்த்தாச்சு இப்போ எங்களுக்கு மேலே இருந்து பிரஷர் அப்படி இருந்தால் பெரிய இஷ்யூவாக இருக்குங்கன்னு சொல்கிறாங்க இனிமேல் நம்ம தேவமான அலக்கு பண்ணா தமிழ்நாடு உள்ள தேவரை திரட்டுங்கிற மாதிரி பேசுற அது ஒரு சின்ன இஷ்யூ பெருசாக ஏறக்கூடாது நான் அதுக்காக தான் நீங்க எனக்கு வேண்டிய ஆளுங்க போய் தான் டைரெக்டாக உங்கள்கிட்ட போன்ல பேசுறேன் ஆமா நீங்க எனக்கு வேண்டியாலும் இஷ்யூ பெருசாக வேண்டாம் போது பிறகு அந்த இசையோட நிற்கிறது பிறகு உங்களையும் சேர்க்க போயிடக்கூடாது அதனால இனிமேல் ஒரு சிறு ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் பெரிய கொலகேசு ஒன்றும் இல்லை ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்தில் அரசாங்கமே ஒரு அந்த நேரத்தில் ஒரு அடிப்படையாக இருக்கலாம் நீங்க உங்களுக்கு பர்சனல் மோட்டிவ் இல்லை ஏதோ நடந்து நடந்து போச்சு இதோட நீக்கட்டும் யார் மேலே எந்த கடையை கடையை அவங்க திறந்தாலும் கிட்ட ஒழுங்காக திறக்கட்டும் கட்டாயப்படுத்தவண்ண பாத்துக்கலாம் சார் எனக்காக நீங்க அதை கரெக்ட் பண்ணணும் ஏன்னா நான் போய் எனக்கு நீங்க ரொம்ப வேண்டிய ஆளுங்க போய் தான் போன போட்டேன் அதான் நீங்க நம்மகிட்ட நல்லா இருப்பீங்க அதனால எத்தனையோ இஷ்யூ நம்ம சமாளிச்சிருக்கோம்

இந்த வண்டிக்கல் நந்தல்லையோ தேவர் உலகத்துலேயோ எந்த ப்ராப்ளமும் நம்ம எஸ்பிட்ட பேச்சுட்டு நம்ம ஒரு புடி பண்ணிக்கலாம் கேஸ் என்ன பெரிய பெரிய கேஸ் அதை ரெஃபர் பண்ணால் பண்ணிக்கலாம் போய் என்ன ஒன்றா செஞ்சுக்கலாம் இப்போ என்ன இருக்கு இப்போ எங்களை தண்டிச்சு தான் வந்தவொன்னே உங்களுக்கு என்ன ரெண்டு தொப்பியாக கொடுக்க போகிறான் இருடா வைக்க போகிறேன் நான் இருக்கிற இடத்துல நீங்கள் இது வரைக்கும் நல்ல பேராக இருந்தியா நான் இங்கே இருக்கும்போது இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரலையே நீங்கள் சபாபதினு சொன்ன உடனே நான் என்ன நல்ல ஆளாக இருக்காரு எந்த சூழலையும் போய் சண்டை போட்டான்னு தெரியலையேன்னு கேட்டேன் சரி சார் இன்னும் ஃபர்தராக நீங்கள் இன்ஸ்பட்டர் அத்தாரிட்டி நீங்கள் தான் இந்த ஏரியாவுக்கு அதனால் இந்த இசு வந்து பெருசாகவும் இருக்கிறதுக்கும் பெரு இல்லாமல் போகிறதுக்கும் நீங்கள் தான் காரணமாக இருக்கணும் பார்த்துக்கோங்க நான் உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருப்பாங்க அது நடந்திருக்க விஷயத்த போய் பார்த்துட்டு அந்த கேஸ் எழுதி அந்த பிள்ளைகள் படிப்பு கிடிப்பு எல்லாம் வம்பாக போயிடாமல் நம்ம பார்க்கணும் நான் நான் எல்பியை பார்க்கும்போது நான் உங்களை பற்றி சொல்கிறேன் எந்த சூழ்நிலை நடந்ததுங்கன்னு சொல்லிடுறேன் காலையில் போய் எஸ்பியை பார்த்துட்டு இவர் ஏன் சார் உடனே சத்து சத்தம் பண்ணி கொஞ்சம் தற்காலிகமாக சத்தம் பண்ணி கூட ஹெஸ்பிட்டு சொல்லிவிட்டு கோட் ஆஃப் கான்டெக்ட் இருந்துச்சு போது ஓ இந்த ஜாதிக்காரன் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடாதுன்னு யசுக்கிராஜா சொன்னாரோ எஸ் ஐய சொல்லியிருக்கலாம் இப்போ சார்ஜி சொல்லி சொன்னதுனால இஸ்யூ ஆகிடுதோம் ம் ஆனால் இப்போ அந்த பையன் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா எல்லோரையுமே கேட்கும் போதுமே தொப்பி வச்சுருக்கேலாம் கேட்குறதுல எந்த ஒன்று கேட்குறது என்ன சார்ஜி தான் கேட்பாராண்டாரு ம் அதுதான் இப்போ அவங்க எல்லா கம்பெனியுமே தான் ராஜா தொப்பி இல்லைன்னா அரசு பண்ணட்டும் டவுன் இல்லைனா சார்ஜ் பண்ணட்டும் நீ என்ன ஜாஜின்னு கேட்டோன்னா நீங்க என்ன உடனே தேவர்னா அடிக்கிறது சார்ஜ் பண்றது அந்த அந்த ஆளை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்க போரையில் விட்டு கொடுக்க முடியல ஒரே ஜாதி ஒரே நீ விட்டுக் கொடுக்க முடியாது இருக்கட்டும் அவனை நம்ம அவரை வந்து நம்ம எடுத்துக்கிட்ட பேசிக்கோம் உடனடியாக அந்த ஆள ஏதோ ஒரு நட திருப்பி அந்த ஆள் இங்க வரக்கூடாது இல்லை நீங்க அந்த ஏரியாவுக்கு போவோம்னா வீட்டில் அங்கே ஆஃபீஸ்ல இருந்து சொல்லுங்க அவங்க வந்தா என்ன பிரச்சனை தானே மார்க்கெட்டில் போய் தெரியாத இதுமாதிரி என்ன எதா போட்டு கட்டி போயிட்டோம்னா அப்புறம் எதாச்சும் இருக்கு பார்த்துக்கணும் என்ன ஒரு ரெண்டு பேரை நேர்ந்து டவுன்னு வச்சுக்கோங்க என்ன செய்வான் நாங்களும் கேஜ் வேணும் பாண்டியமாக இருக்காங்க பார்த்துக்கிடுங்க அவனை இந்த பக்கம் வர விடாது அதான் கரெக்ட் மற்றது நம்ம பேசிக்கலாம் அந்த பையன கேஜ் இல்லாமல் நம்ம எப்படி பண்ணிக்கலாம் நம்ம சுமூத்தாக போயிக்கலாம் ரைட் நீங்கள் இவ்வளோ பிரச்சனை வந்து மட்டும் நீங்கள் கடம்புற பார்த்து வாங்க 帰 <laughs> え,えたらどきい